வாங்குறவங்க எல்லாம் நிதானமா வாங்க, இந்த பக்கம் போகாதீங்க. வர்றவங்களுக்கு போறவங்க இங்க முன்னாடியே நிக்காதீங்க.
சாதம் சாம்பார் வாங்குறவங்க தங்கவேல் மாமா பையன் சந்தோஷ் மற்றும் கொத்துக்காரர் முத்துக்குமார் மாமா அவர்கள் வந்து பொரியல் எடுத்துட்டு
விறகு கேஸ் வருதுங்க.
விறகு வெந்து ஆவி வருது, விற நீராவி வருது.
ஆவி வருது, நீராவி இதில் வருதுங்க.
சரிங்க.
இன்னொரு ஸ்டீமரில் வெந்தண்ணி இதில் வருது.
வெந்தண்ணி வருது.
ஆமாம்.
சரிங்க.
இந்த வெந்தண்ணி நெய் விட்டு இந்த நெய் விட்டு தண்ணி கொதிக்குது.
சரிங்க. சரிங்க.
அரிசி போட்டு சோறு வேக்காடு வந்துடுது.
ஆவி எதில் வருது? ஆவி இந்த வழியாக வந்து இது உள்ளே போகுது.
ஆவி தான் இதில் உள்ள போகுதுங்க.
ஆவியில் தானேங்க மாமா வேகுது.
ஆமாம் ஆமாம், ஆவி தான்.
தேவைங்கிறப்ப நம்ம வந்து
அண்ணா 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 பிள்ளைங்கன்னா அங்க உள்ள வைங்க, இங்க முன்னாடி நிக்காதீங்க. உள்ள.
வணக்கமுங்க. அனைவருக்கும் இனிய தமிழ்புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இன்னைக்கு தமிழ்புத்தாண்டை முன்னிட்டு நிறையா கோயில்கள் பயணம் பண்ணோமுங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு புகழ்பெற்ற ஈரோடு மாவட்டம் கொல்லங்கோயில் கிராமம் சடையப்பசாமி கோயிலுக்கு தான் போயிருந்தோமுங்க. எப்பவுமே நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டுனா டக்குன்னு நமக்கு ஞாபகம் வர்றது சடையப்பசாமி கோயில் தானுங்க. என்ன அப்படின்னா அல்ல அல்ல குறையாத சாப்பாடுங்க. டன் கணக்கில் காய்கறிகளை கொண்டாந்து அருமையாக சமைச்சு மக்களுக்கு அன்னதானம் வழங்குவாங்க. நாமளும் பயணம் பண்ணி அங்கே போயிருந்தோமுங்க. அதாவது இந்த அன்னதான விழா எப்படி நடந்துட்டு இருக்குது, எவ்வளோ அரிசி போடுறாங்க, மொத்தம் எத்தனாயிரம் பேர் சாப்பிடுவாங்க, எப்ப இருந்து அன்னதானத்தை தொடங்குறாங்க, மொத்தம் என்னென்ன காய்கறிகள் போட்டு எப்படியெல்லாம் சமைக்கிறாங்க. மெகா கிச்சனுங்க, ஜம்முன்னு இருந்தது. மெகா கிச்சனையே ஃபுல்லாக நாம் படம் பிடிச்சிருக்கிறோமுங்க. சாமி தரிசனம் பண்ணி சாப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வீடியோ தொகுப்புங்க. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றாம் தேதி என்னைக்குங்க, அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றாம் தேதி திங்கக்கிழமை காலையில் அன்னதானம்ங்க. ஞாயிற்றுக்கிழமை பொழுதோட பார்த்தீங்கன்னா தமிழச்சி வள்ளி கும்மி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் சிவகிரி தீரன் கலைக்குழு வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி நடந்ததுங்க. மிகப்பெரிய ஒரு திருவிழாங்க. இந்த திருவிழாவுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்குமே வயிறார பசியார சாப்பாடு போட்டு அனுப்பிச்சாங்க. நாமளும் போய் சடையப்பசாமியை தரிசனம் பண்ணி அருமையான ஒரு அன்னதானத்தை சாப்பிட்டு வந்தோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போதெல்லாம் நிச்சயமா நாமளும் அடுத்த வருஷம் சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு சடையப்பசாமி தரிசனம் பண்ணி இந்த அன்னதான விழாவில் கலந்துக்கோன்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்க. இந்த வருஷமே நீங்கள் சடையப்பசாமி கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்ட மாதிரி இருக்குமுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்க. உங்க உறவினர் நண்பர்களுக்கு அனுப்பிச்சிங்க. வாங்க அன்னதான விழாவில் கலந்துக்கலாமுங்க.
வணக்கம்.
கோயில் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
கொல்லங்கோயில் கிராமம், ஈரோடு மாவட்டம், கொடுமுடி வட்டம், கொல்லங்கோயில் கிராமம், கந்தசாமி மாவட்டத்தில் அருள்மிகு சடையப்பசாமி திருக்கோயில் இருக்குங்க. இந்த திருக்கோயிலில் நாற்பத்தி ஒன்பதாவது வருஷமாக வந்து இந்த அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அன்னதானத்தில் கிட்டத்தட்ட சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் வந்து ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு பக்கமாக வந்து
சரி சரிங்க. காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
காலையில் நாங்கள் வந்து ஆறு மணிக்கு பூஜை முடியுங்க.
சரிங்க. காலையில் ஆறு மணிக்கு சடையப்பசாமிக்கு. சரிங்க.
சடையசாமிக்கு ஆறு மணிக்கு பூ அபிஷேகம் முடிஞ்சுது.
சரிங்க.
ஆறு மணிக்கு மேலே ஒரு ஏழு மணிக்கு வந்து நாங்கள் வந்து சாப்பாடு ஆரம்பிச்சிடுவோம், அன்னதானம் ஆரம்பிச்சிடுவோம்.
சரி சரிங்க. மொத் சுமார் எத்தனை மூட்டை அரிசி வேகுங்க?
கிட்டத்தட்ட வந்துங்க ஒரு நூற்றி ஐம்பது சிப்பம் வந்து போன வருஷம் வந்ததுங்க.
சரிங்க.
நூற்றி ஐம்பது சிப்பம்னா ஒரு மூட்டைக்கு வந்து மூணு சிப்பம்.
சரிங்க.
அப்போ ஐம்பது மூட்டை, ஐமூணு பதினஞ்சு, நூற்றி நூற்றி ஐம்பது சிப்பம்.
காய் காய்கறிகள்னா சுமார் எவ்வளோ? தக்காளி.
காய்கறிகள்னா
காய்கறி தக்காளி ஒரு டன்னு,
சரிங்க.
அறுநூத்தம்பது கிலோ கத்திரிக்காய், ஆயிரத்தி இரநூறு கிலோ முருங்கைக்காய், அரசாங்க கேப்ப சிவப்பு பூசணி அறுநூறு, நீர் பூசணிக்காய் எழுநூறு கிலோ.
சரிங்க. சரிங்க. சா சமையல் பண்ணுற முறை சொல்லுங்க.
இதில் வந்துங்க இந்த காய்கறி வந்துங்க முக்கியமாக வந்து இந்த பூசணிக்காய், இந்த வாழைக்காய் எல்லாமே வந்து மக்கள் வந்து அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ,
அரிசி வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு மூட்டைக்கு பக்கமாக வந்து அரிசி தானாகவே வந்துடும்.
அவங்களே கொண்ட எசவனமாக வர்றதுங்க.
ஆமாம், அரிசி வந்து நாங்கள் வந்து ந நன்கொடையாக வந்துருக்க முடியும், நாங்கள் வந்து விலைக்கு வாங்குறது இல்லை.
நன்கொடையே வருதுங்க அரிசி பூரா.
நன்கொடையாக அத்தனை அரிசியுமே நன்கொடையாக வந்தது போக மீதி இருக்கிறது நாங்கள் வந்து ஏலம் விடுவோம்.
சரிங்க.
அந்த அளவுக்கு தான் வந்து அரிசி.
ஓ, மிச்சமாகறத ஏலம் விடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக மிச்சமாகும்.
சரி
மிச்சமாகாத போகிறதில்ல, எந்த கடையிலுமே மிச்சமாகாமல் போனதில்லை.
சரிங்க.
அதனால் வந்துங்க இவனுக்கு வந்து தேங்காய் தேங்காய் அப்படின்னு சொன்னால் எல்லாம் விவசாயி போட்டோம் எல்லாருமே தேங்காய் கொடுத்துருவாங்க, வாழைக்காய் கொடுத்துருவாங்க, பூசணிக்காய் கொடுத்துருவாங்க, சேனக்கிழங்கு கொடுத்துருவாங்க. நாங்கள் வாங்குறது பத்தாவதுக்கு வந்து தக்காளி வாங்குவோம், தக்காளி வாங்குவோம், பத்தாவதுக்கு கத்திரி வாங்குவோம்.
மாப்பிள்ளை இங்க கொஞ்சம் எனக்கு கேட்டு நான் போறேன்.
இவ்வளோ தான் நாங்கள் வாங்குறோம். எல்லாமே வந்து மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து எங்களுக்கு வந்து கொண்டு வந்து இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து சாப்பாடு பண்ணுறது ஸ்டீமரில் தான் பண்ணுறவங்க.
சாப்பாடு ஸ்டீமர்னா எப்படிங்க?
ஸ்டீமர்னால் வந்துங்க வெளியில் வந்து அந்த ஸ்டீமரில் அதாவது நெருப்பு போட்டு அதுலேருந்து வந்து அந்த ஆவி நீராவி வருது, நீராவி நீராவி வருதுங்க.
நீராவி நீராவியில் சமையலுங்க. சரிங்க.
அது தண்ணிக்குவே வந்து தனியாக வந்து வெந்தண்ணி அங்கேருந்தே வெளியில் வர மாதிரி.
சரிங்க.
அதாவது அந்த ஸ்டீமர்லேருந்து வரும்போது வெந்தண்ணி வரும், வெந்தண்ணி தனியாக வந்து விழுவுங்க.
சரிங்க. சரிங்க.
ஸ்டீமரில் ஆவி வரும். அதில் மட்டும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ வந்து பதினஞ்சு கிலோ நிமிஷத்தில் எடுக்கும். நாங்கள் இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்டீமர் போட்டுருக்கோங்க.
சரிங்க.
ஐமூணு பதினஞ்சு நூற்றி ஐம்பது கிலோ. அரை மணி நே அரை மணி நேரத்தில் வந்து நூற்றி ஐம்பது கிலோ வந்து நாங்கள் வந்து சாப்பாடு எடுக்க முடியும்.
அட் அ டைம்லைங்க. சரிங்க. சாப்பாடு
சாப்பாடு.
எடுக்க முடியும்.
சமைச்சிருவீங்க அதில்?
சமைச்சிருவோம். நாங்கள் வந்து அதில் தான் எடுத்து சாப்பாடு பண்ணி போடுற மொழியா.
சரி, நம்ம அடுப்புல வச்சுக்கிறோம்.
ஆமாம், குழம்பு ரசம் மட்டும் நாங்கள் வந்து வெளியில் நாங்கள் பண்ணிக்குவோம், உருளியில் பண்ணிக்குவோம்.
சரி சரிங்க.
இந்த சாப்பாடு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வந்து இதில் தான் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் சாப்பாடு ஒரே மாதிரி இருக்கும்.
சரிங்க.
ரெண்டாவது வந்து எந்த அரிசியாக இருந்தாலுமே சரி, அதை வந்து நல்ல முறையில் வந்து எடுக்க முடியும்.
சரிங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டீமருக்கும் ஒரு மூட்டை அரிசி போட்டாலுமே அது ஒரே அரிசியாக இருக்குது. எத்தனை கலப்படம் இருந்தாலுமே சரி, அது ஒரே அரிசியாக இருக்கிறதுனால அந்த சாப்பாடு வந்து நாம் எப்படி நாம் வந்து நினைக்கிறோமோ அதே மாதிரி போல போல நல்லா அருமையாக வந்துடுது. அதனால் எங்களுக்கு சாப்பாடு அரிசி பற்றி ஒரே அரிசியாக வேணும் அப்படிங்கிற கவலை எங்களுக்கு இல்லை.
காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுவீங்க அன்னதானத்தைங்க?
காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சாயந்தரங்க?
சாயந்தரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஆகுங்க.
அஞ்சு மணி ஆகுங்க.
அஞ்சு மணிக்கே முடிக்க முடியாது, அப்பவும் கூட்டம் இருந்துட்டு தான் இருக்குது.
சரிங்க.
அப்புறம் நைட்டு ஒரு ஒம்பது மணி பத்து மணி ஆயிருங்க.
சரிங்க.
அந்த அளவுக்கு ஆறு மணிக்கு மேலே இருக்கிற சாமானமெல்லாம் ஏலம் விடுவோம்.
சரிங்க.
அந்த சித்திரை சித்திரைக்கனி ஃபஸ்ட்டு ஏலம் விடுவோம்.
ம்.
அது கிட்டத்தட்ட அந்த சித்திரைக்கனி ஏலம் பதினஞ்சு ரூபாய்க்கும் போகும், இருபது ரூபாய்க்கும் போகும். அது ஒவ்வொருத்தருக்கு கேட்கறத பொறுத்து ஏலம் போகும். அதே மாதிரி ஒரு பதினாறு கனி ஏலம் விடுவோம். அந்த பதினாறு கனியுமே கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் கூட ஆகும். ஒவ்வொரு டைம் ஒரு கேட்கறத பொறுத்து ஆகும்னு வச்சுங்களேன்.
சாப்பாடு என்னென்ன மெனுங்க?
சாப்பாடு வந்து உங்களுக்கு பொரியல் ரெண்டு பொரியலுங்க, ரெண்டு பொரியல், அப்புறம் வந்து சாம்பார் ரசம் தயிர்.
ரெண்டு பொரியலுங்க. ஆ.
வந்துங்க கிராம மக்களே வந்து ஏதோ நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராம மக்களே வந்து காய்கறி எல்லாம் வந்து அவங்களே அரிஞ்சு கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட வந்துங்க ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து காய்கறி அரிஞ்சு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கா ஆமாம், முதல் நாள் நைட்டே வந்து காய்கறி ஃபுல்லாக வந்து அரிஞ்சு கொடுத்துருவாங்க.
இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாங்க? முத நாள் நைட்டேங்க.
அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து பொதுமக்கள் வந்து உதவி செய்வாங்க பார்த்தீங்களா.
ஓகே, தகவல் நன்றிங்க.
ஆ
தாங்க. ஆ ஆ அப்படியே எடுத்தாரு வந்துடலாங்க.
ஆ அப்படி எடுத்து கொடுங்க. ரைட்.
கேஸ் அந்த அடுப்பு விறகு கேஸ் வருதுங்க.
விறகு வெந்து ஆவி வருது, வேற நீராவி வருது.
ஆவி வருது, நீராவி இதில் வருதுங்க.
சரிங்க.
இன்னொரு ஸ்டீமரில் வெந்தண்ணி இதில் வருது.
வெந்தண்ணி வருது.
ஆமாம், இந்த வெந்தண்ணி நெய் விட்டு இந்த நெய் விட்டு தண்ணி கொதிக்குது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அரிசி போட்டு சோறு வேக்காடு வந்துடும்.
ஆவி எதில் வருது? ஆவி இந்த வழியாக வந்து இது உள்ளே போகுது.
ஆவி தான் இப்படி இதில் உள்ள போகுதுங்க.
ஆவியில் தானேங்க வேகுது.
ஆமாம் ஆமாம், ஆவி தான்.
தேவைங்கிறப்ப நம்ம வெந்தண்ணியுமே இதில் வந்து அந்த ஆவி வந்துடும்.
ஆவி வந்து வெளியில் வேற வருது.
வெளியே விரவில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க வந்துடும் வர டைமில்.
ஓ, கீழே கீழே கஞ்சி மூடி
கஞ்சி புளி விட்டுக்கலாங்க. என்னங்கம்மா? அடியில் கஞ்சி ஊற்றுக்கலாம். ஓ, இது கஞ்சி புளி விட்டுக்கலாங்களா? தேவையில்லாத கஞ்சி அப்படி கீழே அப்படியே வடிச்சு விட்டுக்கலாம்.
அப்படியே அமுத்தி விட்டுட்டா மூடினா சோறு போயிட்டு அப்படியே.
எப்
ஒரு கொதி வச்சு சோறு.
இப்போ இதுதான் வந்து ஸ்டீமர் சொல்கிறது.
சரிங்க. இங்கே இங்கிருந்தா தண்ணி கொதிக்குதுங்க.
ஸ்டீமர் சொல்கிறது தண்ணி கொதிச்சுங்க பார்த்தீங்களா?
இது தண்ணி கொதிச்சுங்க.
தண்ணி தண்ணி இந்த லெவலுக்கு கொதிக்கணும்.
ஓ, அதில் வச்சு டெம்பரேச்சர் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து வெற்றிடம் இருந்ததுன்னா தான் வந்து நீராவி வந்து உள்ள அதிகமாக உற்பத்தி ஆகி மறுபடியும் வெளியில் போகும்.
ஆ ஆ சரிங்க. சரி அண்ணா விட்டுருங்க, முடியல விட்டுருங்க.
அதில் வந்து அதில் வந்து மீட்டர் மீட்ரு பாருங்க, அந்த பக்கம் மீட்ரு இருக்குது, மீட்ரு இருக்குது.
ஆ மீட்டர் இருக்கு. குழாய் வழியாக அந்த பக்கம் வந்து ஆவி போயிருங்க.
ஆமாம், அந்த குழாய் வழியாக வந்து அந்த பக்கம் ஆவி போயிடுது.
ஆவி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஆமாம், அந்த ஸ்டீமர் போகுது பாருங்க.
சரிங்க.
அங்கே பாருங்க தண்ணி விழுகுது பாருங்க. அதில் வந்து தண்ணி வந்து வெந்தண்ணி காயுது, சுடு தண்ணி.
ஆமாங்க. சுடுதண்ணி அப்படியே டைரெக்டாக சாப்பாட்டுக்கு அரிசிக்களை விட்டுக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம், அரிசிக்கு நேராக அப்படியே பைப் வழியாக இந்த தண்ணி காஞ்சு அங்கே சுடுதண்ணி சுடுதண்ணி உள்ளே போச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பத்தே நிமிஷம், பத்து நிமிஷம் வந்து ஒரு பதினாலு நிமிஷம்.
சரிங்க. சரிங்க. டக்குன்னு சாப்பாடு.
ஆமாம் ஆமாம், சாப்பாடு ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு அரிசி கழிஞ்சு உள்ளே போடும்போது தண்ணி சுடுதண்ணி விடும்போது அந்த சுடுதண்ணியினுடைய ஸ்பீடில் வந்துங்க இந்த ஆவி வரும்போது முப்பது கிலோ சாப்பாடு வந்து அங்கே எடுத்துட்டு போகிறோங்க.
சரிங்க. சரிங்க. எடுத்துருவீங்க. எடுத்துருவீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு குயிக்காக பண்ணுறதுனால தான் நாங்கள் வந்து கொடுக்க முடியுது.
சரிங்க.
இதையே வந்துங்க உங்களுக்கு நான் சொல்ல அப்படியே சொல்ல மறந்துட்டேன் நான்.
ஆ ஆ
ஒரு தயிர் ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி கேன், அதாவது ஒரு நாற்பது லிட்ரு.
நாற்பது லிட்டர் தயிர் கேனில்.
ஆமாம், நாற்பது லிட்ரு கேனில் இருபத்தஞ்சி கேன், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் லிட்ரு ஆயிரம் லிட்ரு மூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் ஈரோடுக்காரர் வந்து நம்ம கோயிலுக்கு சேர்ந்தவர்.
ஆ சரிங்க. சரிங்க.
அவர் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாரு, இலவசமாக கொடுக்குறாரு.
இலவசமாக தயிருங்க. ஆயிரம் லிட்டர் தயிருங்க.
ஆயிரம் லிட்டர் தயிர் இங்கே இலவசமாக கொடுக்குறாரு.
சூப்பர் சூப்பருங்க.
அந்த அளவுக்கு வந்துங்க நிறையா பேர் உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து கொடுக்கறதுக்கு நிறையா.
சரி. நிறையா காய்கறிகள் எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க.
ஆமாம், அரிசியுமே நிறையா ஒரு சிப்போ ரெண்டு சிப்போ ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த அன்னதானத்துக்குன்னே வந்து சிறப்பாக வந்து செய்கிறதுக்கு நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க. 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 சரி
ரொம்ப சிறப்பாக நடக்குதுங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
திருக்கோயில் திருப்பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சரி.
ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில்.
ஆ இருபத்தி அஞ்சு.
ஆமாம், நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதத்தில் கும்பாபிஷேகம் பண்ணுறதாக வந்து நாங்கள் நாள் குறிச்சிருக்கிறோம்.
சரிங்க. சரிங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க தகவலுக்கு.
ஒரு கேன் எத்தனை லிட்டருங்கம்மா?
நாற்பது லிட்டரு.
நாற்பது லிட்டர் can வந்து இருபத்தஞ்சு கேன் ஸ்பான்சரே பண்ணுறாங்க. தயிரே ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ஆயிரம் லிட்டரு ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ஆயிரம் லிட்டர் ஸ்பான்சர். தண்ணி ஒரு பக்கம் நல்லா கொதிக்குதுங்க. அதுலேருந்து வரக்கூடிய நீராவியில் சாப்பாடு அவ்வளவு சிறப்பாக சமைக்கிறாங்க. ருசியான ருசி போங்க. இதுக்கு ஊற்றக்கூடிய தண்ணியோட பச்சை தண்ணி ஊற்றினா கொஞ்சம் வேகறதுக்கு லேட்டாகுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் குறையுங்க. வெ சுடு தண்ணியே ஊற்றுறதுனால சாப்பாடு வெறும் சாப்பாடே நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சாப்பாடு சமைச்சு மலை போல் குமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா விறவடுப்பு தானுங்க. சாம்பார், ரசம், மோர் குழம்புங்க, பொரியலுங்க, எல்லாமே என்னென்ன தேவையோ சமைக்கிறது பூராமே வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் விறவடுப்பில் தான் சமைக்கிறாங்க. அந்த விறவடுப்பில் சமைக்கும்போது உங்களுக்கே தெரியுங்க, விறவடுப்பில் சமைச்சாவே வந்து எப்போவுமே ஜம்முன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குமுங்க. மணக்க மணக்க கதம்ப சாம்பாருங்க. எல்லா காய்கறிகளையுமே போட்டு மணக்க மணக்க கதம்ப சாம்பார். அன்னதானம்னு அன்னதானம், அப்படி ஒரு அன்னதானம்ங்க. பார்க்க பார்க்க நமக்கு சாப்பிட்லான்னு தோணுதுங்க.
சிரமம் வர்றவங்களுக்கு சிரமம்.
சாம்பார் ரசமுங்க. விறவடுப்பு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த தளம் கலந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த சூடு குறையாமே இருக்குதுங்க ரசம். காலையில் நேரமே ஆரம்பித்த அன்னதானம் கடைசி வரைக்கும் சாப்பிட்ற வரைக்கும் சாப்பாடு ஆகட்டுங்க, சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே சுட சுட கொடுக்குறாங்க. அந்த டேஸ்ட்டும் சரி, அந்த சூடும் சரி, ஒரு துளி கூட குறையிறது இல்லைங்க. சமையலுக்குன்னு சொல்லி அவ்வளோ பக்குவமாக அந்த விறவடுப்புல ஆக்கிறதுனால அந்த டேஸ்ட் வந்து அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. ஒரு முறை நீங்களும் வந்து இந்த அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
யார் வர்றவங்களுக்கு சிரமம் இல்லை, இங்க முன்னாடியே நிக்காதீங்க. அருள்மிகு சடையப்பசாமி கோயில் திருக்கோயில் சித்திரை அன்னதான விழாவுக்கு வந்துள்ள பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கிறோம். ரசம் மோர் எல்லாமே பத்தாவது அஞ்சாவது கவுண்டர்ல இருக்குது. சாம்பார் வாங்கினவங்க எல்லாம் அந்த சைடு போங்க. இந்த பக்கம் உள்ள வர்றவங்களுக்கு வழி மணியாரங்காட்டு தங்கவேல் மாமா பையன் சந்தோஷ் மற்றும் கொத்துக்காரர் முத்துக்குமார் மாமா அவர்கள் வந்து பொரியல் எடுத்து எங்களுக்கு வடகிழக்கு கவுண்டருக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
மச்சான் என்ன பொரியல்?
வாழைக்காய் வாழைக்காய் பொரியல்,
வாழைக்காய் பொரியல், ரசம்,
அண்ணா இங்க முன்னாடி அங்க அப்படியே கொஞ்சம் அங்கங்க போய்க்குங்க.
சாப்பாடு, சாம்பார் கொண்டாங்க.
நாலாவது அஞ்சாவது கவுண்டர்ல சாப்பாடு ரசம் மோர் எல்லாமே கொடுக்குறாங்க.
சாம்பார் ஒரு கலர் கலருங்க, ஒரு கலர் கலருங்க.
அதனால அங்க போய்க்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். இங்க முன்னாடி சார் சாம்பார் சாதம் வாங்க வர்றவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அன்னதானம் வாங்கினவங்க கொஞ்சம் எல்லாம் உள்ள போங்க, இங்க முன்னாடியே நிக்காதீங்க. அது கீழே உட்காந்து சாப்பிட்றவங்க கொஞ்சம் வேகமா சாப்பிடுங்க. ஏன்னா கூட்டம் நிறைய வரணும், பின்னாடி நிக்கிற இடம் இல்லாம இருக்கும். அதனால கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டுன்றீங்க. அண்ணா எல்லாம் அந்த அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் வழியில் அந்த பக்கம் போங்க. அங்கேயே போய் கொத்துக்காரர் மணிமாமன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். சாப்பாடு சாம்பார் இந்த ரெண்டு ஒன்னாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கவுண்டர்ல சாப்பாடு சாம்பார். அந்த அந்த பக்கம் வராது, இந்த பக்கம் இடம் கிடையாது, எல்லாம் அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் போய் உட்காந்து சாப்பிடுங்க. இந்த பக்கம் யாரும் இருக்காதீங்க.
சாப்பிட்டாச்சா?
அன்னதானம் வாங்கினவங்க ஃப்ரீயா இருக்குது, அங்க போங்க.
சாப்பிட்டாச்சா?
இங்க முன்னாடியே நின்று சாப்பிடாதீங்க. நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கவுண்டர்ல ரசம் மோர் சாப்பிடாதீங்க. அண்ணா, அப்படியே கொஞ்சம் உள்ள வைங்க, இங்க முன்னாடி நிக்காதீங்க. எல்லாம் உள்ள இப்பதான் உள்ள வருவாங்க, எல்லாம் கொஞ்சம் முன்னாடி போய்ங்க, உள்ள வைங்க. சாப்பாடு சாம்பார் வாங்கினவங்க இங்க முன்னாடி நிக்காதீங்க. எல்லாம் இருக்கு, அங்க போய் வாங்கிட்டு அதனால இங்க முன்னாடி சாப்பிட்றவங்க சாப்பிட வேஸ்ட் எல்லாம் அங்கங்கே போட்டு போகாதீங்க. இந்த ஓரத்துல போடுறது, இந்த வேஸ்ட் எல்லாத்தையும் ஓரத்துல போடுறது, தட்டு போ அதெல்லாம் போ. மூணு நாலு அஞ்சு கவுண்டர்ல ரசம் மோர் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் அந்த பக்கம் போயிட்டு இங்க நிற்காதீங்க.
அங்கேயே உட்கார்ந்தா எப்படி எல்லாரும் சிரமப்படுத்தாதீங்க, எல்லாரும் சொல்றபடி கேளுங்க. அண்ணா அண்ணா அந்த பக்கம் வைக்கிங்கன்னா அங்க உள்ள வைங்க, இங்க முன்னாடி நிக்காதீங்க. உள்ள சாம்பார்
சாப்பிடுங்க. பரிமாறு வரேன். அண்ணா நேரம் வந்துட்டீங்களா? சரிங்கண்ணா.
சாப்பிடுங்க, இடையில இருக்காதீங்க.
போட்டு
நாலு அஞ்சு கவுண்டர் முன்னாடி எல்லாம் ஃப்ரீயா இருக்குது, அந்த பக்கம் போங்க. அதுக்கப்புறம் இடம் குழந்தையெல்லாம் வச்சிருக்கிறவங்க ஓரமா உட்காந்துங்க, இங்க முன்னாடியே உட்காராதீங்க. அங்கதான் இருக்காங்களே. அன்னதானம் சாப்பிடுறவங்க சாப்பிட்டு சாதம் சாம்பார் மோர் குழம்பு இருக்கு. அன்னதானம் சாப்பிட்றவங்க சாப்பிட்டு அங்கங்க வேஸ்ட் அங்கங்க போடாதீங்க, இந்த எல்லாம் போடாதீங்க. அந்த பக்கம் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுல ஒரு இடத்துல கொண்டு போய் போடுங்க வேஸ்ட் எல்லாத்தையும். இங்க வாங்க, இங்க நிக்காதீங்க, இங்கதான் எல்லாரும் வர்றாங்க. இங்கே நின்னீங்கன்னா எல்லாத்துக்கும் சிரமம். அங்க எல்லாம் இடம் சும்மா கிடக்குது அந்த பக்கமெல்லாம்.
வாங்க, இங்க உட்காரு. ரசம், மோர் குழம்பு, மோர் எல்லாம் அந்த பக்கம் தான். அப்படி போய் ஓரமா எல்லாம் அதான் அங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்குது. இங்கே ஒரே இடத்துல நிக்கணுமா என்ன? சாப்பாடு வேகமாக பரிமாறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆ, எல்லாம் அந்த பக்கம், எல்லாரும் அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் போய். கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. சாதம், சாம்பார் வாங்குங்க. மூணு நாலு அஞ்சு கவுண்டர்ல ரசம்.
வந்து நீ காப்பதே நம்மா கண்ணையானமே சொல்லும் தகமையான அடர்வனந்தனிலே வந்து நீ இருப்பதே நம்மா. பேரே நீ அரிய திரிகோணம் வந்து நீ காப்பதே நம்மா. கண்ணையானமே சொல்லும் தகமையான அடர்வனந்தனிலே வந்து நீ இருப்பதே நம்மா. தாயா தந்தை நம்பி ராஜன் எந்தன் தாய் நங்கை மோகனி எங்கள் ஜாதி குறவராம் எனது பெயரும் வள்ளியாம். நான் சகிமாருடன் வனமே கூடி புனமும் வந்து விட்டேன் நரகரை வனமும் காத்துக்கிட்டேன்.
செய்தா தானானம் தானானம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா தனனே நானே நன்னானா தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா.
அந்தராம் சிவ சுப்பிரமணியன் கண்ணை அவரார் தொழில் எவராயினும் அன்னமே நீயும் அவரை மணந்து கொள்வாயா.
செய்தா தானானம் தானானம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா தனனே நானே நன்னானா தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா.
அந்தையா வேதம் தரித்திராத சாரத முனியே சுகம் தேடாத முனியே உனக்கு பழிக்காது சொன்னேன். அந்த வீராயிலும் வயிறாயிலும் விலகிடாய் சொன்னேன் நரகரை ஓடிடாய் சொன்னேன்.
செய்தா தானானம் தானானம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா தனனே நானே நன்னானா தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா.
அந்தையா காணக்கூறா மாமயிலே கந்தரே நீயும் கண்ணே மனமுடிப்பாயா சிந்தை மகிழ்ந்தெடுத்துரைப்பாயா. அந்த கருணாச்சல பூபதிக்கு கை கொடுப்பாயா கந்தரை மணந்து கொள்வாயா.
செய்தா தானானம் தானானம் தானே நன்னானா தனனே நானே நன்னானா தனனே நானே நன்னானா தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானாம் தனனே நானே நன்னானா.
ஆந்தையார் தானானம் தானானம் தானை நன்னானாம் தன்னே நானை நன்னானாம் தன்னே நானை நன்னானாம் தன்னம் தன்னநாதீனம் தன்னநாதீனம் தானை நன்னானாம் தன்னே நானை நன்னானா.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அடுத்த வருஷம் நாமளும் சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஈரோடு மாவட்ட கொல்லங்கோயில் சடையப்பசாமி கோயிலில் கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணி அன்னதானம் சாப்பிடணும்னு நினச்சிருப்பீங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Erode Nandha Insta page, Erode Nantha's Vlog Facebook Facebook YouTube எல்லாத்துலேயும் பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.